Vijay டிவில ஒளிபரப்பான அது இது எது நிகழ்ச்சியில Siricha Pochi மூலம் பலரையும் சிரிக்க வைத்தவர் தான் சிங்கப்பூர் தீபன். இவர் ஒரு முறை கூட சிங்கப்பூர் போனதே இல்லையா. ஆனா இவர் ஏன் சிங்கப்பூர் தீபன்னு சொல்றாங்கன்னு இவருக்கே தெரியாதாம். இவருக்கு வருகின்ற நவம்பர் 3ஆம் தேதி திருமணம் நடைபெற உள்ளது. அதுவும் காதல் திருமணம். இவங்களோட காதல் கதையை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தீபன் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட ஃப்ரெண்டோட லவ்வரை பார்க்க அவர் கூட போயிருந்தேன். அப்ப அவங்க கூட வந்திருந்தவங்க தான் சுகன்யா. பார்த்த உடனே அவங்களுக்கு என்ன பிடிச்சிருச்சு போல. அதுக்கப்புறம் ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிடும்போது ஃப்ரெண்டுங்கிற அடிப்படையில நான் அவங்களுக்கு ஊட்டி விட்டேன். அது அவங்களுக்கு ஒரு பெரிய ஃபீலிங்கை ஏற்படுத்திருச்சு போல. இப்ப வரைக்கும் அதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆரம்பத்துல நானும் ஒரு பொண்ணை லவ் பண்றதா வெளியே சீன் போடலாமேன்னு தான் அவங்கள காதலிக்கிறதா சொன்னேன். அவங்கள இம்ப்ரெஸ் பண்ண அவங்க பர்த்டேக்கு லவ் பேர்ட்ஸை கிஃப்ட் பண்ணேன். பிறகு என்னோட கனவுல நீ ஏஞ்சல் மாதிரி வந்தேன்னு ஓவரா பில்டப்லாம் கொடுக்க ஆரம்பிச்சேன். இதனால அவங்க என்ன ரொம்பவே காதலிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல கல்யாணம் வரைக்கும் அவங்க பேசினதும் நான் பின்வாங்க ஆரம்பிச்சிட்டேன். எங்க வீட்டுல லவ் மேரேஜ்லாம் ஒத்துக்க மாட்டாங்கன்னு என்னென்னவோ சொல்லி அவங்கள கழட்டி விட பார்த்தேன். ஆனா அவங்க எனக்கு ஃபோன் பண்ணிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் என்னை மீட் பண்ணி இதுக்கப்புறம் நம்ம பார்க்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு 4 வருஷம் கழிச்சு திடீர்னு ஒரு நாள் ரோட்ல நடந்து வரும்போது மீட் பண்ணோம். அப்ப நாங்க காதலிக்கும் போது போன இடங்களெல்லாம் ஞாபகப்படுத்துற மாதிரி ஒரு கிஃப்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமும் என்னால ஓகே சொல்லாம இருக்க முடியல. சரண்டர் ஆகிட்டேன். இப்ப நான் அவங்கள ரொம்ப சின்சியரா லவ் பண்ணிட்டு இருக்கேன். சுகன்யா என்னை செலிபிரிட்டியா ஒருபோதும் பார்த்ததே இல்லை. அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க தான் சினிமாக்காரனுக்கெல்லாம் பொண்ணு தர முடியாதுன்னு சண்டை போட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு வழியா புரிய வச்சு இப்ப சம்மதமும் வாங்கிட்டேன். இப்ப நிச்சயதார்த்தம் கூட இல்லாம டைரக்டா கல்யாணத்துக்கு வந்துட்டோம். நவம்பர் 3ஆம் தேதி கல்யாணம்னு சந்தோஷமா சொல்லியிருக்காரு சிங்கப்பூர் தீபன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.